சிவபெருமானின் இந்த செயல் இந்து புராணங்களில் திரிபுர சம்ஹாரம் என்று அழைக்கப்படும் பிரபலமான சம்பவத்தை குறிக்கிறது. இது சாதாரண ஒரு போர் இல்லை. இது ஒரே அம்பில் மூன்று உலகங்களையும் அழித்த அந்த அகிலாண்ட கோடீஸ்வரனின் அதிசய செயல். இந்த கதை சிவனின் அழிவு மூலமான படைப்பு என்ற ஆழமான தத்துவத்தை நமக்குக் கூறுகிறது. தாரகாசுரன் என்ற அசுரனுக்கு தாரகாக்ஷன், விதயுன்மாலி, கமலாக்ஷன் என்று மூன்று மகன்கள் இருந்தனர். அவர்கள் மாயாவின் உதவியால் மூன்று புனிதமான நகரங்களை, திரிபுராவை, கட்டினர். முதல் நகரம் வானத்தில் ஸ்வர்க்கலோகம் தங்கத்தால் ஆனது. இரண்டாவது ஆகாசத்தில் விமானலோகம் வெள்ளியால் ஆனது. மூன்றாவது பூமியில் பாதாளம் இரும்பால் ஆனது. இந்த மூன்று நகரங்களும் ஒரே நேரத்தில் இணைந்து ஒரு பெரிய புரியாக நகரமாக மாறும். ஆனால் அது 1000 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மட்டுமே நடக்கும். அப்போது அசுரர்கள் தெய்வங்களை தாக்குவார்கள். அசுரர்கள் இந்த நகரங்களில் வாழ்ந்து தெய்வங்களை அழிக்க முயன்றனர். தெய்வங்கள் சிவபெருமானிடம் உதவி கோரினர். சிவபெருமானின் அக்னியால் ஆன அம்பு, மேலும் பிரம்மாவின் தேவதாரு, சேரியட், விஷ்ணுவின் தாமரை, இம்மூன்று சக்தியை இணைத்து சிவபெருமான் தனது பினாகா என்ற பெரிய வில்வளையத்தால் அந்த அக்னி அம்பை தொடுத்து அழித்தார். அம்பு மூன்று நகரங்களையும் ஒரே நேரத்தில் அழித்தது. இது சிவனின் அளவற்ற சக்தியை குறிக்கிறது. இது சிவனின் அழிவின் கடவுள் என்ற தன்மையை வலியுறுத்துகிறது. ஒரே அம்பில் மூன்று உலகங்களையும் ஸ்வர்க்கம், விமானம், பூமி இணைத்து அழிப்பது அவரது பரம சக்தியை காட்டுகிறது. இந்தக் கதை சிவபெருமானின் திருவிழாக்களில் திருக்கார்த்திகை பாடல்களின் மூலம் பாடப்படுகிறது. சிவனின் ருத்ர தாண்டவம் போன்ற நடனங்களும் இதனுடன் தொடர்புடையவை. திரிபுர சம்ஹாரம் என்பது வெறும் புராண கதை அல்ல. இது அறியாமை, அகம்பாவம், ஆசை என்ற மூன்று நகரங்களை நம்முள் அழைக்கும் ஆன்மீக பயணத்தையும் குறிக்கிறது. சிவபெருமான் வெளியில் இருக்கும் சக்தி அல்ல, நம்முள் உறைந்திருக்கும் விழிப்புணர்வே அவர். அதனால்தான் திருக்கார்த்திகை இரவில் சிவனுக்காக ஏற்றப்படும் தீபம் அவரது அக்னி அம்பின் ஒளியைப் போல நம் உள்ளத்தில் ஒளிர்கிறது. இதைதான் தேவ தீபாவளி என்று கொண்டாடப்படுகிறது. சிவனின் அருளால் புதிய வாழ்வைத் தொடங்குவோம். சிவனின் நாமங்கள் ஜபித்து இந்த திருவிழாவின் ஆனந்தத்தில் மூழ்குவோம். ஓம் நமச்சிவாய!